கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய மூப்பரை தேவன் அவங்கள அவங்களுடைய உபத்திரவத்திலிருந்து விடுவிப்பார்னு நம்பும்படி உற்சாகப்படுத்தணும். இஸ்ரவேலின் புத்திரருக்கு போதிக்கிறதுக்கு இது சுலபமான செய்தி இல்லை. மக்கள் பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுடைய உள்ளத்துல விரக்தி ஆழமா இருந்திருக்கும். விசுவாசத்தோடையும் நம்பிக்கையோடையும் வல்லமையா பிரசங்கிக்கணும். இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர்கள் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை கற்பனை செய்ய முடியுமா? ஆமா, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செஞ்ச தேசத்துல ஜெயிக்க எதிரிகள் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய பாதையில நிற்கக்கூடிய எல்லா தடைகளையும் தாண்டி பார்க்கறது தான் சவாலான ஒண்ணு. இப்போ முதலாவது தடையா எகிப்தியர்கள் இருந்தாங்கன்றது உண்மைதான். பின்னர் கானான் தேசத்துல குடிகள் கூட போராடணும். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு வருவாருன்னு நம்புறதுக்கு போதுமான விசுவாசம் இன்னும் அவங்க கிட்ட இல்லை. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தால மட்டுமே புரிஞ்சிக்க முடியும். விசுவாசத்தை பிரயோகிப்பதன் மூலமே சாத்தியமற்றதை அடைய முடியும். நம்பும்படி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுறது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2 எபிரேய மனுஷங்களுக்கு இடையிலான தகராறை தீர்க்க முயன்றப்போ தன்னுடைய தலைமை பண்பை கேள்வி கேட்ட ஆட்கள் போல இப்பொழுதும் இருப்பாங்கன்னு மோசே பயந்திருக்க முடியும். ஆனா அவன் பயப்பட தேவையில்லை. அவனுக்கு மூப்பர்கள் கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும்னு கர்த்தர் உறுதியளிச்சாரு. அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார். இப்பொழுதும் நாங்கள் வனாந்திரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுங்கள்னு யாத்திராகமம் 3:18 நாம வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர்கள் மோசேயின் குரலுக்கு செவிசாச்சா மட்டுமே தேவன் அவனுக்கு கொடுத்த தலைமை பொறுப்பை அவங்க ஏற்றுக்கொண்டாங்கன்னு அர்த்தம். ரட்சிப்பின் வேலையானது இஸ்ரவேல் மக்களின் பங்களிப்பையும் உள்ளடக்கியதுதான். குறைஞ்சபட்சம் இஸ்ரவேல் புத்திரர் மூப்பர்கள் மத்தியில ஒற்றுமை வெளிப்படுத்தணும். அவங்க ஒன்றுபடாவிட்டா இஸ்ரவேலினுடைய விடுதலை சாத்தியமாகாது. இந்த முயற்சியில தான் தனியா இல்லைன்றத மோசே தெரிஞ்சுக்கணும்னு தேவன் விரும்பினாரு. அவன் மூப்பர்களோட சேர்ந்தே பார்வோன் கிட்ட போகலாம். கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு செய்தியை சொல்ல அவன் நிற்கும்போது அது நிச்சயமாவே அவனுடைய இருதயத்துக்கு உற்சாகமூட்டும் ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். தேவனுடைய தூதனாக பார்வோனை மோசே சந்திக்கணும். இஸ்ரவேல் புத்திரர் தங்களுடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட 3 நாள் பிரயாணம் செய்யணும்னு கர்த்தர் சொன்னதா ஒரு செய்தியை சொல்லணும். இது இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட இருந்து எழக்கூடிய வேண்டுகோள் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல பார்வோன் மோசேக்கு செவி கொடுக்கிறது சாத்தியமா?
ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டால் ஒழிய உங்களை போக விடான் என்று நான் அறிவேன்னு 19வது வசனத்துல கர்த்தர் சொல்றதை நாம வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய வேலை சுலபமான காரியம்னு மோசே ஒரு கணம் கூட நினைக்கக்கூடாது. எதிர்பார்த்தபடி பார்வோன் மோசேயை தன்னுடைய முழு பலத்தோடும் எதிர்த்தான். ஆழமான விசுவாசமும் பலமுள்ள ஆவியும் மோசேக்கு அவசியமான ஒண்ணு. பிரியமானவர்களே, ஆவிக்குரிய யுத்தத்தை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினப்போ மோசேயை சந்திச்ச இந்த போராட்டங்களை நினைச்சு கூட எழுதியிருக்கலாம். இஸ்ரவேல் புத்திரரை பார்வோன் கிட்ட இருந்து விடுவிக்கக்கூடிய இந்த பெரிய வேலையானது சவாலான ஒண்ணுன்றத மோசேயை புரிஞ்சிக்கணும்னு தேவன் விரும்பினாரு. நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்திருக்கக்கூடிய பணிகளை செய்யறதுன்றது சவால் நிறைஞ்ச ஒண்ணுதான். ஆனா அந்த பணிகள்ல இருக்கக்கூடிய கடினத்தை பற்றி தேவன் நல்லா அறிவாரு. அதுல இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதை எப்படி செய்யணும், அதுக்கு தேவன் நமக்கு எப்படி உதவி செய்யறாரு, நம்மளை அவர் எப்படி அதுல வழி நடத்த விரும்புறாருன்னு நாம ஆழமா அறிஞ்சுக்கொள்ளணும். எப்படிப்பட்ட சவாலான வேலையா இருந்தாலும் அதை வெற்றிகரமா செய்ய எல்லா கிருபையும் அவர் நமக்கு அளிக்க காத்துட்டு இருக்காரு. அதை நாம புரிஞ்சுக்கொள்ள இந்த பகுதி நமக்கு உதவி செய்யுது. அதனால இந்த பகுதியை கேட்கக்கூடிய நாம நம்மளுடைய போராட்டங்களை பார்த்து பயந்துடாம தைரியமா எதிர்கொள்ள ஆயத்தப்படுவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.